இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் அவர்களுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். சங்கீதம் 27, இதனுடைய தலைப்பாக மனம் கெட்டு போகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தலைப்பில் இந்த சங்கீதத்தை தியானிக்கலாம். மனம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது? இல்லாத ஒன்றை எப்படி கெட்டு போகாமல் பார்த்துக்கொள்ளுது? மனம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம உடம்புக்குள்ளார மனம் இதயம்னா இருக்குது, ஒரு பக்கம் இருக்குது. மனம் அப்படிங்கிறது எங்கே இருக்குங்க? மனம் கெட்டு மனம் அலைப்பாயுதுன்னு சொல்கிறோம். எங்கோ மனம் பறக்குது அப்படிங்கிறோம். என் மனம் அலைப்பாயுது, என் மனம் பறக்குது, என் மனசை அடக்கி வைக்கவே முடியல இப்படின்லாம் சொல்கிறோம். அது எங்கே இருக்குது? ஆமாம், இதுதான் தாவீது ராஜா சொல்கிறாரு, என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் கெட்டு போகாமல், என்னை யாரும் கெடுத்து விடாமல் இருக்கணும்னா நம்முடைய சிந்தனைகள் கெட்டு போகக்கூடாது. நமக்கு யாரும் தவறான காரியங்களை சொல்லி கொடுத்துடக்கூடாது. தவறான காரியங்களை சொல்லி கொடுத்தாலும் அதை நல்வழிப்படுத்துறது எப்படி, எங்கே போய் நல்வழிப்படுத்தணும், அதுதான் இங்கே தாவீது ராஜா சொல்கிறாரு. மனம், என்னுடைய மனம் கெட்டு போகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்னு அவர் எப்படி அனுபவிச்சாரோ, அவருடைய அனுபவத்தில் அவர் எப்படி கற்றுக்கிட்டாரோ அதை நமக்கு இந்த 27ஆம் சங்கீதத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. 2 நாளைக்கு முன்னாடி நியூ பிரைட் அசம்பிளியில் நான் ஒரு பதிவு பார்த்தேன். இஸ்ரவேல் பிரதமர் நெத்தன்யாகு அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்ததை நான் படித்தேன். அதில் படித்தேன், ஆண்டவர் என் கூட இருக்கும்போது அமாஸ் எம்மாத்திரம் அப்படின்னு ஒரு கேள்வி அவர் கேட்டிருந்தார். உண்மையே அவங்க மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொள்கிற காலம் வருமானால் இந்த உலகத்திற்கு ஒரு முடிவு வரும். கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகை இருக்கும். அதுதான் நம்மளுடைய நம்பிக்கை. ஆண்டவர் தேர்ந்தெடுத்த மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனாலும் அவங்க கடவுளை பிடிச்சிருக்காங்க, அந்த யெகோவா தேவனை பிடிச்சிருக்கிறாங்க, ஒரு படி பிடிச்சிருக்கிறாங்க. தாவீது ராஜா இங்கே அதே தான் சொல்கிறாரு. யார் என்ன பண்ணால் என்ன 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 செய்ய முடியும்? அந்த 27ல் கர்த்தர் என்னை வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? யாருக்கு நான் பயப்படணும்? அவர் எனக்கு கூட இருக்கும்போது நான் யாருக்கு பயப்படணும்?
எனக்கு அந்த வார்த்தையை பார்க்கும்போது இதே தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. தாவீது அன்னைக்கு கேட்குறாரு, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை தான். நீங்கள் அந்த பதிவு படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், யூதர்கள் மாதிரி சின்னாபின்னப்பட்டவங்க சீரழிஞ்சவங்க யாருமே கிடையாது. இன்னமும் அப்படி தான் இருக்குது. இன்னமும் அவங்களுடைய சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி இருக்கிறதே 1 கோடி. ஆனால் அன்னைக்கு வந்து ஹிட்லர் 60 லட்சம் பேரை கொன்னார். யூத இனமே இருக்கக்கூடாது அப்படின்னாரு. அதையெல்லாம் மீறி எகிப்திலிருந்து ஆரம்பத்தில் மீறி எத்தனை பாடுகளுக்கு பின்னாடி வந்து இன்றைக்கி அவங்க எந்திரிச்சுன்னு சொல்கிறாங்க, ஆண்டவர் என் கூட இருக்கும்போது ஹமாஸ் எம்மாத்திரம், ஹவுதிக்கள் எம்மாத்திரம், எகிப்து எம்மாத்திரம், ஈரான் எம்மாத்திரம் அப்படின்னு அவங்களால அந்த ஒரு சின்ன தமிழ்நாட்டில் ஒரு கால்வாசி இருக்கிற பூமி இன்றைக்கி உலக பொருளாதாரத்தில் முதல்ல இருக்குது. இன்றைக்கி அவங்ககிட்ட கட்டமைச்ச எல்லா டெக்னிக்ஸ் தான் மற்ற நாடுங்க வாங்குறாங்க. அப்படி இருக்கிற ஒரு நாடு இந்த 27ஆம் சங்கீதம் அதைத்தான் நமக்கு ரொம்ப அறிவுறுத்துது. உங்களுடைய நினைவுகள் மனம் கெட்டு போகாமல் இருக்க அந்த ஆண்டவரை இறுக பற்றி கொள்ளுங்கள். இந்த ஆண்டவர்கிட்ட இருக்கிற ஞானமும் அவர்கிட்ட இருக்கிற அறிவும் வேற எங்கேயும் இல்லை. அவர் தேர்ந்தெடுத்த மக்கள்கிட்ட இருக்கிற ஞானம் இன்றைக்கி உலகத்தில் எடுத்துகிட்டு அதிகப்படியான நோபல் பரிசுகளை வென்றவர்கள் வாங்கினவங்க யார் தான்? யூதர்கள் தான். அதிகப்படியான நோபல் பரிசுகளை பெற்றவர்கள் யூதர்கள் தான். அறிவியலிலும் எலக்ட்ரானிக்ஸ் துறையிலும் இன்றைக்கி IBM நிறுவனம்லாம் இருக்குது அப்படின்னாக்கா அதனுடைய டெல்லி நகரத்தில் தான் அதனோட எட்டே இருக்குது. அந்த தொழில்நுட்பம் அங்கேருந்து தான் வருது. அப்போது தாவீது ராஜா இங்கே சொல்கிறத பார்த்தா, ஆண்டவர் என் பட்சமாக இருக்கும்போது என்னுடைய எதிராளிகள் எம்மாத்திரம் அப்படிங்கிற, நான் யாருக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அதனால மனம் கெட்டு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டுமானால் தாவீது ராஜா நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு 2-3 சூழ்நிலைகளில் அவர் மனம் கெட்டு போகிற அளவுக்கு அவரை வந்து நிலை குலைஞ்சதான். ஒன்று பயம், இன்னொன்று துன்பம், இன்னொன்று நிலை தடுமாறும்போது. இந்த 3 காரியங்களும் அவர் வாழ்க்கையில் அவருக்கு வந்து நடந்திருக்கு. பயப்படுத்திருக்கிறாங்க அவரை. அதே நேரத்தில் அவருக்கு வந்து துன்பங்கள் நிறையா வந்திருக்குது. துன்பங்கள் சொந்த பந்தங்களால் வர்றது, பயம் வந்து எதிராளிகளால் வர்றது, அதே வந்து நிலை தடுமாறுறது கூட இருந்த நண்பர்களால் வர்றது. கூட இருந்த நண்பர்கள் எப்போ காலை வாரி விடுறானோ அன்னைக்கு நம்ம நிலை தடுமாறுவோம். அந்த நேரத்தில் நம்ம தடுமாறாமல் ஆண்டவரை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டெடி ஆயிடுவோம். இதே தாவீது ராஜா இங்கே சொல்லி கொடுக்குறாரு. இதில் ஒரு வரலாற்று பின்னணி அப்படின்னு சொல்லி பார்த்தா 2 சாமுவேல் 15-18 வரை இருக்கிற வசனங்களை இதுக்கு ஒரு பின்னணியாக சொல்கிறாங்க. ஆனால் அநேக பின்னணிகள் இருக்கலாம். தன்னுடைய மகன் அப்சலோமே அவரை வந்து கொலை செய்ய முயன்று வந்தபோது தாவீது ராஜா இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கலாம். ஏன்னா தன்னுடைய மகன் வந்து ராஜாங்கத்தை பிடித்து கொள்றதுக்கு, தன்னுடைய அப்பாட்டிருந்து ராஜாங்கத்தை பிடுங்கிக் கொள்றதுக்கு அவர் வந்து ஆசைப்பட்டார். அந்த சூழ்நிலையில் தாவீது ராஜா வந்து இதை எழுதியிருக்கலாம். ஏன்னா மனிதர்களை நம்பாதே அப்படின்னு கீழே 11வது வசனத்தில் அவர் சொல்கிறார். தாய் தகப்பன் கூட கைவிடலாம், ஆனால் ஆண்டவர் கைவிட மாட்டார்னு சொல்கிறார். தன்னுடைய மகன் கூட கைவிடலாம், ஆனால் ஆண்டவர் கைவிட மாட்டார்னு சொல்கிறார். அதனால் இது அதை சார்ந்து இருக்கலாம் அப்படி. இதனுடைய சிறப்பு என்னென்னா, ஒரு தனி மனித நம்பிக்கையின் பாடலாக இந்த பாடல் இருக்கிறது. ஜெபமும் துதியும் கலந்த ஒரு தனி மனித நம்பிக்கையின் ஒரு நல்ல ஒரு பாடல். வசன பிரிவுகளாக நம்ம பிரித்து படித்தோம்னா, முதல் பாதி ஒரு உறுதியான நம்பிக்கை, ரெண்டாவது பாதியில் கடவுளுடைய பாதுகாப்பு நமக்கு வந்து எப்பவும் வேணும், அதுக்காக நம்ம ஜெபிக்கணும், அதுக்காக துதிக்கணும் அப்படிங்கிற தாவீது ராஜா சொல்லி கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். 1 முதல் 3 வரை இருக்கிற வசனங்கள், கடவுள் மீது திடமான நம்பிக்கை வேண்டும், அப்பொழுது நம்முடைய மனம் கெட்டுப்போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன செஞ்சாருன்னு பார்க்கலாம். தனது உயிருக்கு உழை வைக்கும் எதிரிகளுக்கு எதிராக தாவீது இராணுவத்தையோ ஆயுதத்தையோ நம்பவில்லை, கடவுளை நம்பினார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையும் அதே தான். அன்னைக்கு தாவீது ராஜாவுக்கு வந்து எல்லா ஆயுதங்களும் கையாள தெரிந்தவராக தான் அவரும் இருந்தார். அவரும் இராணுவத்தில் வேலை செஞ்சார், சவுல்கிட்ட வேலை செஞ்சார். அவருக்கும் இராணுவம்னா என்னன்னு தெரியும். அவர்கிட்டையும் ஆட்கள் கொஞ்சம் இருந்தாங்க. என்ன அவர்கிட்ட பலம் இருந்தாலும் அவர் நம்பினது கடவுளை. எதிரிகளுக்கு எதிராக அவருடைய தன்னுடைய இராணுவத்தையோ படை பலத்தையோ தன்னுடைய ஆயுதங்களையோ அவர் நம்பவில்லை, அவர் கடவுளை நம்பினார். ரெண்டாவது, நான் கடவுளை நம்பினதால் எனது எதிரிகள் தாங்கள் விரித்த வலையிலேயே அவர்கள் விழுந்து போனார்கள் அப்படின்னு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலையும் இது நடக்கும். கடவுளை நம்பினா நமக்கு வந்து கூட இருந்து குழி பறிக்கிறவன் அவன் பறித்த குழியிலேயே விழுவான், திரும்ப எந்திரிச்சு நம்மகிட்ட தான் வருவான் அப்படிங்கிறதுல திடமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. ஏன்னா நம்ம வந்து எதுவும் செய்ய வேண்டாம், அவனுக்கு எந்த விதமான தீங்கும் செய்ய வேண்டாம், அவங்களுக்கு வஞ்சனையான எண்ணங்கள் அவங்களுக்கு நினைக்க வேண்டாம். நம்முடைய எதிராளிகளுக்கு நம்மளை கூட இருந்து குழி பறிக்கணும்னு ஒருத்தன் நினச்சிட்டானா அவனை வந்து பார்த்துக்கிட்டு மட்டும் பேசாமல் இருங்க, அவனுக்காக ஜெபிங்க. அவன் விரிக்கிற வலையில் அவனே விழுவான். தாவீது ராஜாவோட பெரிய எக்ஸ்பீரியன்ஸு, ஏகப்பட்ட 40 ஆண்டு காலம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸு, அந்த நாட்டை ஆண்டிருக்காரு. அவர் சொல்கிறத நம்ம வந்து கேட்கணுமா வேண்டாமா? கேட்கலாம்ல. 27ஆம் சங்கீதம் நமக்கு மனம் கெட்டு போகாமல் இருக்க தாவீது ராஜா சொல்கிறத நம்ம வந்து கேட்கணும், சரிங்களா? ஒன்று, கடவுள் மீது திடமான நம்பிக்கை. ரெண்டாவது, 4 முதல் 9வது வசனம் வரை ஆலயத்தின் மீது காதல் கொள்வது. ஆலயத்தின் மீது நம்ம போகிற சர்ச்சு மேலே நமக்கு வந்து ஒரு ஆசை இருக்கணும், ஒரு ஆசையோடு வரணும். அவருக்கு அப்படி அந்த போகிற அந்த கூடாரத்தின் மீது அவருக்கு வந்து மிகப்பெரிய காதல் இருந்தது. என்ன பண்ணியிருக்கார் பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை ஆராய்ச்சி செய்யும்படி நேரத்தை செலவிடுவது.
நாட்டை ஆள்றதுக்கு எவ்வளவோ அவருக்கு வந்து நேரம் தேவை இருக்கலாம், பிரச்சனை இருந்திருக்கலாம். இன்றைக்கி நம்மளால் ஒரு சின்ன வேலைக்கு போகிறோம், சர்ச்சுக்கு வர முடியலன்னு சொல்லிடுறோம். ஒரு சின்ன சின்ன காரியம் நம்மள்கிட்ட சர்ச்சுக்கு வர முடியல, நேரம் இல்லைன்றோம். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இருக்கிறது ஒரு 40,000 30,000 50,000 சம்பளத்தில் ஐடி ஃபீல்டில் தான். ஐடி ஃபீல்டுக்கு போயிட்டால் சர்ச்சு நினப்பே இருக்காது. ஐயோ எனக்கு அந்த ஷிஃப்ட்டு இந்த ஷிஃப்ட்டு அதுலேயே போயிடும், சர்ச்சோட நினப்பே இருக்காது. ஆனால் முழு இஸ்ரவேலை தேசத்தையும் ஆண்ட ராஜா, எத்தனை பிரச்சனை இருந்திருக்கும், எவ்வளோ இருந்திருக்கும். ஆனால் அவர் சொல்கிறாரு, கடவுளுடைய ஆலயத்தில் உட்கார்ந்து அவருடைய வசனங்களை ஆராய்ச்சி செய்வது தான் எனக்கு வந்து பிரியம், அதில் நேரம் செலவிடுவதை தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார் பாருங்க. நம்ம பைபிள் ஸ்டடிக்கு கூப்பிடுறதே இந்த ஆராய்ச்சி செய்கிறதுக்கு தானே. எத்தனை பேர் பைபிள் ஸ்டடிக்கு ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்கோம்? இது வரைக்கும் எத்தனை பேர் கேட்டதுக்கு வந்து பதில் போட்டிருக்கோம்? சாம்லேருந்து தான் நான் சொல்கிறேன். ஃபோட்டோ கேட்டோம், அனுப்பலை இல்லையா? அதுக்கு ஒரு பதில் போடல. நாங்கள் வந்து இப்போ பண்ணுறோம், அப்புறம் பண்ணுறோம் அப்படிங்கிறத அதுலேயே போடலாம், பாஸ்டர்கிட்ட கூப்பிட்டு சொல்லலாம், பேசலாம். நேரம் இல்லை. இங்கே தாவீது ராஜாவுக்கு அவ்வளோ நேரம் இருந்திருக்குது. அவருக்கு 80 சங்கீதம் எழுதுறதுக்கு நேரம் இருந்திருக்குது. அவருக்கு இவ்வளோ அனுபவத்தை சொல்கிறதுக்கு நேரம் இருந்திருக்கு. கடவுளுடைய வார்த்தையை ஆராய்ச்சி செய்கிறதுக்கு அவருக்கு நேரம் இருந்திருக்குது. நமக்கு நேரம் இல்லை. அதுக்காக தான் இங்கே பைபிள் ஸ்டடிக்குன்னு கூப்பிடுறதே அவருடைய வார்த்தைகளை வந்து நம்ம ஆராய்ச்சி செய்கிறதுக்கு தான். யூத் மீட்டிங்னு ஒன்று இருக்குது, ஒரு குடும்ப ஜபம்னு ஒரு புதன்கிழமையில் இருக்குது, உபவாச ஜபம்னு வெள்ளிக்கிழமையில் இருக்குது. இன்னும் சனிக்கிழமையில் நினச்சா ஒரு ஆயத்த ஜபம் கூட நம்ம நடத்தலாம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு முன்பாக பாடல்களை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு ஆயத்த ஜபம் நடத்தலாம். நேரம் இல்லைன்ற வார்த்தை முதல்ல அதை நம்மள்ட்ட இருந்து எடுக்கணும். தாவீது இந்த சங்கீதம் 27வது சங்கீதத்தை நினச்சிங்க, உங்கள் மனம் கெட்டு போகிறதுக்கு யாரோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. உங்கள் மனம் புதிதாக வேண்டாம், கெடாமல் நீங்கள் பார்த்துக்கணுன்னா இங்கே அவர் சொல்கிறத கேளுங்க. முதல்ல திடமான நம்பிக்கை கடவுள் மேலே வைங்க. ரெண்டாவது, நீங்கள் போகிற சர்ச் மேலே ஆழமான காதல், ஆழமான காதல் இருக்கணும். சாதாரணமாக நீங்கள் வந்து சர்ச்சை நேசிக்கக்கூடாது. அது எதிரிகள் வெட்கி குனிந்து தலை குனிந்து நிமிரும் வரை அவரது கூடாரத்திலே அவரை பாடி துதித்து கீர்த்தனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. தன்னுடைய எதிரிகள் குனிந்து தலை குனிந்து இவர் தலை நிமிர்ற வரைக்கும் நான் வந்து உம்முடைய ஆலயத்தை விட்டு நான் வந்து போக மாட்டேன். உம்முடைய ஆலயத்தில் அது என்ன பண்ணுவார்? துதி பாடி கீர்த்தனம் பண்ணி கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறத பார்க்கணும். அப்படி அவருக்கு ஆலயத்தின் மீது ஒரு காதல் இருந்திருக்கு. அடுத்து மூன்றாவதாக, சக மனிதனை முழுவதுமாக நம்பாதே அப்படிங்கிறார். 100% மனிதனை நம்பாதே அப்படின்னு 10 முதல் 12 வரை இருக்கிற வசனங்களில் அவர் சொல்கிறாரு. தாய் தகப்பன் கைவிட்டாலும் கடவுள் கைவிட மாட்டார் அப்படிங்கிறார். ஒருவேளை தாய், எந்த தாயும் தன்னுடைய பிள்ளைய எந்த மோசமான நிலையில் இருந்தாலும் கைவிட மாட்டாங்க. இருந்தாலும் இங்கே சொல்கிறார், அப்படி தாயே கைவிட்டாலும். இன்றைக்கி பாஸ்டர் ஆரம்பத்தில் ஒரு நமக்கு அவருடைய கதை சொன்னார் இல்லைங்களா? அவங்க அம்மா கைவிட்டாங்க. ஏன்? அவர் மனம் திரும்பிட்டார், ரட்சிக்கப்பட்டார் அப்படிங்கிறதுக்காக கைவிட்டாங்க. அப்படி சில நேரத்தில் நடக்கலாம். அதை தான் இங்கே தாவீது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னார். இங்கே தாவீது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறாரு. தாய் தகப்பன் கூட கைவிடலாம், சொந்த பந்தங்கள் கைவிடலாம். நீ மேலே போடுறத யாருமே பொறுக்க மாட்டாங்க. ஒரு சர்ச்சு க்ரோத் ஆகுதுனாக்கா சர்ச்சுக்குள்ளாரியே தான் இருப்பாங்க அதனுடைய எதிராளிகள். சர்ச்சு க்ரோத் ஆகிறதுக்கு எதிராளிகள் வெளியே கிடையவே இருக்கவே மாட்டாங்க, உள்ளதாக இருப்பாங்க. ஆக அதை வந்து தீர்மானிப்பா நம்மளே நம்முடைய மனம் கெட்டு போகாமல் இருக்க நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். அதனால் நம்ம சர்ச்சு மேலே ஒரு காதல் இருக்கணும். ரெண்டாவது மனிதன் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது அப்படின்னு தாவீது ராஜா சொல்கிறாரு. சொந்த ஜனமே நம்மை அதிகாரம் செய்யும், ஆக்கிரமிக்கும், அத்துமீறும் அப்படின்னு 3 காரியம் சொல்கிறாரு. ஆக்கிரமிக்குமாமா, அத்துமீறுமாமா. சொந்த ஜனம்தான் 2 சென்ட்டு ஒரு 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 10 சதுரம் விட மாட்டாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க, அத்துமீறுவாங்க, அதிகாரம் பண்ணுவாங்க. எல்லாம் அதாவது அந்த அதிகாரம் சொந்தன்ற அதிகாரம் அப்படியே பெருசாக வரும். அந்த நேரத்தில் மட்டும் எனக்கு தான் இதில் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அதிகாரம் வரும். தான் தாவீது ராஜா இங்கே சொல்கிறாரு. அதிகாரம் பண்ணுவான் சொந்தம் பந்தோன்னு, அத்துமீறுவான் சொந்தம் பந்தோன்னு, ஆக்கிரமிப்பான், நீ நம்பாத, ஒருத்தனையும் நம்பாத அப்படின்னு சொல்லி இங்கே வந்து தாவீது ராஜா நமக்கு சொல்லிக் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அப்போ நான்காவது அவர் சொல்கிறது 13, 14வது வசனத்தில் தான் அவர் சொல்லியிருக்கார் பாருங்க. இங்கே தான் நம்மளுடைய தலைப்பு வருது, என் மனம் கெட்டு போகாமல் இருக்க காரணம் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா என்ன சொல்கிறாரு? நீதிமான்கள் வாழும் இடத்தில், கர்த்தரை நாடுவோர் வாழும் இடத்தில், சபையில் முழு மனதுடன் ஐக்கியப்பட்டு கடவுளின் நன்மையை காண்பேன் என்று நம்பினதால் நான் கெட்டு போகாமல் இருக்கிறேன், என்னுடைய மனம் கெட்டு போகாமல் இருக்கிறது அப்படின்னு அந்த 13வது வசனம் எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. அதில் எதிர்மறையாக சொல்லியிருக்கு, நான் கெட்டு போயிருப்பேனோ அப்படின்னு சொல்லி அவர் அங்கே சொல்கிறாரு. அதை நீங்கள் நேராக நீங்கள் அதனுடைய அர்த்தத்தை கரெக்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா, கடவுளை நாடுவோர் இருக்குமிடம் சபையில் நான் சபையோடு ஐக்கியத்தோடு என்னைக்கு நான் இருக்கிறேனோ கடவுளின் நன்மையை அங்கு காண்பேன் என்று நான் விசுவாசிப்பதால் என் மனம் கெட்டு போகாமல் இருக்கிறது அப்படின்னு தாவீது ராஜா சொல்கிறத பார்க்கணும். கடைசியாக கர்த்தருக்கு காத்திருப்பேன் என்று அவர் முடிக்கிறத பார்க்கலாம். என்னதான் நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நான் கர்த்தருக்கு காத்திருப்பேன் அப்படின்னு அவர் இந்த சங்கீதத்தை முடிக்கிறத பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து இந்த சங்கீதத்தில் என்ன சொல்லுகிறார்? 27வது வசனத்தில் 27வது அதிகாரம் 4வது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு அருமையான ஒரு வசனம். அதுக்கு ஈக்குவலாக ஜான் 14:2-3, யோவான் 14ஆம் அதிகாரம் 2-3ஆம் அதிகாரத்தை மட்டும் வாசித்துட்டு நம்ம முடிப்போமா? யோவான் 14ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
உண்டு.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ண போகிறேன்.
இங்கே இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்கிறாரு, என்னுடைய பிதா வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, உங்களுக்கென்று நான் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், நீங்கள் நம்பிக்கையாக இருங்கன்னு சொல்கிறாரு. இங்கே தாவீது ராஜா என்ன சொல்கிறாரு? கர்த்தருடைய வீட்டில் ஆராய்ச்சி செய்யும் அளவிற்கு அவருடைய கூடாரத்தில் தங்கி இருந்து உங்களுடைய நித்தியத்திற்காக, அந்த வசனத்தை படித்து பாருங்கள், 4வது வசனம், உங்களுடைய நித்தியம் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இருங்கள். கடவுளுடைய கூடாரத்தில் நீங்கள் வந்து நம்பிக்கையாக இருக்க வேண்டும், அவருடைய வாசஸ்தலத்தில் நீங்கள் வந்து வாசம் பண்ணி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே இயேசு கிறிஸ்து நமக்கு அதே நம்பிக்கையை கொடுக்குறார். என்னுடைய பிதாவினிடத்தில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நான் உங்களுக்கு அங்கே ஒரு இடத்தை ஆயத்தம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அதனால் கடவுள் மீது நம்பிக்கையும் ஆலயத்தின் மீது காதலும் சக மனிதர்களை 100% நம்புவதும் நமக்கு வந்து இருக்கவே கூடாது என்பதை தாவீது ராஜா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எனவே நாம் மனம் கெட்டு போகாமல் இருக்க அவர் சொல்லுகிற காண்பிக்கிற வழியை நாம் பின்பற்றுவோம். ஆமேன்.